தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வை பாதுகாத்து வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம். வல்லவரான கடவுள், எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. ஆளுகை செய்கிறீரே நன்றி. பராமரிக்கிறீரே நன்றி. பாதுகாக்கிறீரே நன்றி. அப்பா, அன்பும் இரக்கமும் ஆதரவும் ஆற்றலும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்படுகிறதே நன்றி. நீரே வழிகாட்டுகிறவராய், பாதைகளை உமக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறவராய் எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு செயல்படுகிறீரே நன்றி அப்பா. உம்முடைய அன்பின் திட்டங்கள் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட எங்களை ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. பகல் முழுவதும் வழிநடத்தினீரே, இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பீராக. இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அணைத்துக் கொள்வீராக. இரவு எங்களுக்கு வல்லமையாய் மாறுவதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே திடமும் பலமும் ஆரோக்கியமும் ஆற்றலும் இருப்பதாக. மன நிறைவு, மன நிம்மதி, மன திடம், மன பலம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இருப்பதாக. உம்முடைய அன்பை சுமந்த பிள்ளைகளாக, உம்முடைய ஆசீர்வாதத்திலே வளருகிற பிள்ளைகளாயிருக்க கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. அப்பா, அன்பான ஆசிர்வாதம் இரவிலே எங்களுக்கு கிடைப்பதாக. நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் தருவீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.